Salem மாவட்டம் ஆத்தூர் நகராட்சி அலுவலகத்தில் நகர்மன்ற கூட்டம் தலைவர் நிர்மலா பபிதா தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய திமுக கவுன்சிலர் தங்கவேலு, அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி ஹிந்தி படி என சொல்கிறார். இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதிமுக எம்எல்ஏக்கள் மக்களிடம் ஓட்டு கேட்டு வந்தால் அவர்களை பொதுமக்களை விட்டு துடைப்பத்தால் அடிப்போம் என்றார்.
பாருங்க,
இதற்கு அதிமுக கவுன்சிலர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் மக்கள் பிரச்சினை பேசாமல் மற்ற பிரச்சினைகளை ஏன் பேச வேண்டும் என கடும் வாக்குவாதம் செய்தனர். இரு தரப்பினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து பேசிய அதிமுக கவுன்சிலர்கள் தீர்மானங்களில் பல்வேறு விதிமீறல்கள் இருப்பதாக கூறினர். தங்களுக்கு பேச அனுமதி மறுப்பதாக கூறி கூட்ட அரங்கிலிருந்து வெளியேறி வந்து நுழைவாயில் பகுதியில் தர்ணாவில் ஈடுபட்டனர்.
எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆத்தூர் நகராட்சியினுடைய அவசர கூட்டம், நகர்மன்ற உறுப்பினர்களுடைய அவசர கூட்டம் இன்று நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கவுன்சிலராகிய நாங்கள் எல்லாம் கருத்துக்களை எடுத்து சொல்லும் பொழுது எங்கள் கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. தீர்மானங்களை ஏகமனதாக பதிவு செய்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக பதிவு செய்கிறார்கள். ஒரு சில தீர்மானங்கள் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இந்த தீர்மானத்தை எதிர்க்கிறோம், அதற்கு நடைமுறைகளை நீங்கள் தெளிவுபடுத்துங்கள், மினிட் நோட்டு கொடுன்னு கேட்டால் கூட அந்த மினிட் நோட்டை பற்றியும் பேச மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து சில தீர்மானங்களில் உடன்பாடு இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஸ்கீம் ஒன்று போட்டிருக்காங்க, இருபது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் பண்ணுறாங்க. அதனுடைய வசிஷ்ட நதியிலிருந்து நீர் போகின்ற நீர்வழிப்பாதையிலே போகின்ற அந்த கழிவு நீரை சுத்திகரிப்பு செய்வதை விட்டுவிட்டு அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு கொண்டு போய் அதை சுத்திகரிக்கப் போகிறோம் என்று சொல்கிறார்கள். தேவையில்லாத செலவினங்களை ஏன் செய்கிறீர்கள்? இதில் வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இந்த கருத்தை நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை எப்படி பதிவு செய்ய செய்வதென்பதே இங்கு நடைமுறையில் இல்லை. எந்த கருத்துக்கும் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றால் அந்த கருத்தை பதிவு செய்ய முடியவில்லை. அதற்காக நான் அதிமுக உறுப்பினர்கள் எல்லாம் நாலஞ்சு பாயிண்ட் எங்களுக்கு பிரச்சனை, இந்த தீர்மானங்களில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதே மாதிரி வார்டு பகுதியில் இருக்கக்கூடிய கழிப்பிடங்களுக்கெல்லாம் ரிப்பேர் செய்யறதுக்கு ஒதுக்கின நிதியை குத்தகைதாரருக்கு பொது கழிப்பிடம் கொடுத்ததுல அந்த நிதியை எடுத்து அதில் செலவு பண்ண சொல்லியிருக்காங்க. கட்டண கழிப்பிடத்துக்கு எடுத்து செலவு பண்ணுறாங்க. கட்டண கழிப்பிடத்தை செலவு செய்ய வேண்டியது, மராமத்து பணிகளை செய்ய வேண்டியது அந்த ஒப்பந்ததாரர் தான் அதை செய்யணும். சரத்து இருக்கிறது, ஒப்பந்ததாரர் மட்டும்தான் அதை செய்யணும். அதையும் இந்த பொது நிதியிலிருந்து நம்ம பகுதியில் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய வார்டு பகுதியில் இருக்கக்கூடிய கழிப்பிடங்களிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த
எல்லாம் பஸ் ஸ்டாண்டு டெண்டர் எல்லாம் வெளியில டெண்டர் விடுறாங்க நகராட்சி மூலயமா. அதுக்கு வந்து பெங்களூர்ல இருந்து ஆள் வராங்க, டெல்லியில இருந்து ஆள் வந்து வேலை செய்யறாங்க. எல்லா டெண்டர் வேலைக்கும் இது வேலை செய்யறாங்க.
இது முக்கியமான பாயிண்ட்.
நாங்க ஏதாவது ஒரு வேலை இப்போ சின்னதாக பைப் ரிப்பேர் ஆயிடுச்சு, பைப் உடஞ்சிருச்சு அப்படின்றதுக்கு லோக்கல்ல ஆள்ல வந்து இப்போ நம்ம முனிசிபாலிட்டி சொல்லிட்டு போனோம்னா அவங்க லோக்கல்ல இருந்து ஒரு ஆள் அனுப்புறாங்க. அந்த லேபர் என்ன சொன்னா வரவே மாட்டேங்கிறாரு, இருபது நாள் கழிச்சு வராரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பெரிய பெரிய வேலைக்கெல்லாம் வெளியூர்ல இருந்து ஆள் கூட்டு வரீங்க, இந்த வேலைக்கு எங்களை கூப்பிட்டா நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு அவங்க வந்து செய்யறதே இல்லை. வார்டு பக்கம் தலையை காட்டவே முடியல. எல்லா இடத்துலயும் பைப் உடஞ்சி போகுது, தண்ணி உடஞ்சி போகுது. கேட்டால் அவங்க வந்து வேலை செய்ய முடியாதுன்றாங்க. போய் அவங்களே கூட்டு வந்து வேலை செய்யுங்க அப்படின்னு உள்ளூர்ல இருக்கிற லேபர்லாம் அப்படி சொல்றாங்க. இதையும் நாங்க நகராட்சி எதிர்த்து வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். எது சொன்னாலும் எங்களுடைய கருத்துக்களை செவி சாய்ப்பதே கிடையாது. எடப்பாடி.